Hi all, good morning. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் பன்னீர் பிரியாணி செய்ய போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துலாம். 3 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 3 தக்காளி அதே போல் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பன்னீர் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸில், மீடியம் சைஸில். கொஞ்சம் புதினா தழை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிக்க ஆரம்பிச்சலாம். நீங்கள் வந்து பன்னீர் அப்படியே போடுறதுனாலும் போடலாம். இல்லைன்னா இது வந்து நீங்கள் கடாயில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, பெப்பர் போட்டு பிசைஞ்சிட்டு நீங்கள் கடாயில் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் போடலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடேறட்டும். குக்கர் சூடேறினதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய்யெல்லாம் உருகுனதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் எண்ணெயும் சேர்த்துக்குங்க. நம்ம ஊற்றின எண்ணெயும் நெய்யும் காஞ்சி வரணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குங்க. இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் மட்டும் இப்போ சேர்க்க வேண்டாம். நீங்கள் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா இது நல்லா வதங்கி வரணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன். எல்லாம் போட்டு ஒன்றா கலந்துட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டுருங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிறவெல்லாம் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வந்து மசிஞ்சு வரணும். இப்போவும் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா புதினா தழை, அதில் வந்து பாதியை வந்து இப்போ சேர்த்துக்குங்க. எடுத்து ஒன்றா சேர்த்து எல்லாம் தக்காளியோட வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய், நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். மீதி காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் தான் இது. ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து ரொம்ப கொஞ்சமாக போடுங்க. இது கூடவே வந்து இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்குறப்ப உப்பு போட்டிருக்கோம். இப்போ மீதி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் போடுறேன். நம்ம தண்ணி ஊற்றுறப்ப கூட நம்ம டேஸ்ட் பார்த்து கூட இது பண்ணலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த மிளகாத்தூளோட நெடியெல்லாம் பச்சை வாடெல்லாம் போயிடும். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுருங்க. தீ வைக்க வேண்டாம், சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கருகிடும். நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த மிளகாத்தூளை பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சு இல்லைங்களா க்யூப் க்யூபாக பன்னீரை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பன்னீர் வேணும்னா கூட ஃப்ரை பண்ணி கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன்.
இப்போ பன்னீர்லாம் போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டுங்க. பொறுமையாக கலருங்க. சிம்மில் வச்சு விட்டுடுங்க. இந்த மசாலாலாம் வந்து இந்த பன்னீரோட பைண்டிங் ஆகும். கொஞ்ச நேரம் சிம்மில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து தண்ணிலாம் அளந்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திங்கன்னா 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு அரிசி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நான் பாஸ்மதி அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஊறின்னு இருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து நம்ம வடி போட்டுடணும். அரிசி போடுறப்ப வந்து தண்ணி இருக்கக்கூடாது, அதனால் வடி போட்டு வச்சுருங்க. அது கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கேப்பில் இந்த வேலையை செஞ்சுக்கலாம். இது தண்ணி இல்லாமல் நம்ம அரிசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதுலேயே வந்து தண்ணி வடி போட்டோம் இல்லைங்களா, வடி போட்டுட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரிசியை மட்டும் தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. அரிசியும் போட்டதுக்கப்புறம் பொறுமையாக எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க இந்த மசாலாவோட. வந்து கலரப்போ பொறுமையாக கலரணும், ஏன்னா பன்னீரும் போட்டுட்ருக்கோம். அரிசியும் வந்து ஊறின அரிசி இல்லைங்களா, அதனால் அரிசியும் உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலருங்க. இது கலர்னதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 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 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே இந்த அரிசியெல்லாம் கூட அப்படியே கொஞ்சம் வதங்கி வரும். இந்த மசாலாலாம் பைண்டிங் ஆகிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. கலர்ப்போ மட்டும் பொறுமையாக கலருங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ரெடியாக அளந்து வச்சு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருங்க. நீங்கள் மதியம் லஞ்சுக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்டுறதுனா கூட இந்த மார்னிங் வந்து இதை சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். பன்னீர் வந்து இது நான் இன்றைக்கி போட்டது வந்து ரெடிமேட் பன்னீர் தான், கடையில் வாங்கிட்டு வந்த பன்னீர் தான். நம்ம வீட்டிலே செய்யறதுனா கூட பால் வாங்கிட்டு நம்ம செய்யலாம் வீட்டிலே கூட. நீங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சால்ட் வந்து கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து செக் பண்ணிங்க. கம்மியாக இருந்தால் இப்போ நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து டேஸ்ட் கரெக்டாக தான் இருக்குது, உப்பு நான் போட்ட அளவுக்கு, அதனால் நான் போடல. நீங்கள் இப்போ வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கப்புறம் வந்து விசில் போடுறதுனாலும் விசில் போடலாம். குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டு 2 விசில் வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் குக்கரை பொறுத்து இருக்குது. இல்லை ஒரு விசிலில் கூட வெந்துடும்னா ஒரே விசில் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டம் போட போகிறேன். ஒரு முக்கால்வாசி தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் டம் போட போகிறேன். இன்றைக்கி டம் போடுற மாதிரி தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் வீடியோவில்.
நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஒரு முக்கால்வாசி குறைஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் நம்ம மீதி எடுத்து வச்சிருந்தீங்களா புதினா தழை, அதை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சிம்மில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு வெயிட் போட்டு விட்டுருங்க. வெயிட் போட்டு சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 8 மினிட்ஸ் இல்லைன்னா 9 மினிட்ஸ் நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெயிட் பண்ணலாம், 8 மினிட்ஸ் வரலாம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம டம் போட்டு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நம்மளோட பன்னீர் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. கலரப்போ வந்து பொறுமையாக கலருங்க. ஒரு பக்கமாக விடுங்க. ஒரு பக்கமாக விட்டு தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு அரிசிக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாதம் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக பன்னீர் பிரியாணி ரெடியாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, பாருங்கள், பன்னீர்லாம் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அரிசி கூட எல்லாம் எதுவும் உடையல, அரிசியெல்லாம் பாருங்கள். பன்னீர் பிரியாணி ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும். நான் வந்து இந்த பிரியாணி செய்கிறப்போ பன்னீர் வந்து 200 கிராம் அளவுக்கு தான் எடுத்தேன். அது முதல்ல சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். 200 கிராம் வந்து பன்னீர் எடுத்திருந்தேன். பிரியாணி அழகாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.